அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான திரு அருட்பாவை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றும் நம் மனம் சார்ந்த ஒரு பதிவாக ஒரு பதிவு அமைய இருக்கிறது. அந்த பதிவின் தலைப்பு மனதோடு யுத்தம் செய்வது எப்படி? ஆம், ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் நம்முடைய மனதால் நிரம்பியிருக்கிறோம். நம்முடைய மனம் எப்படிப்பட்ட ஆயுதங்களை கொண்டு நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை தாக்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான புரிதலும் அந்த புரிதலின் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய செயல்பாடுகளும் தான் நம் வாழ்விகளை தீர்மானிக்கிறது. அப்படி என்று சொன்னால் மனம் நண்பனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நம் வாழ்நாளில் பெரும்பாலான சமயங்களில் ஒரு சில சமயங்களை தவிர மற்ற அத்தனை நாட்களிலும் மனம் நமக்கு எதிரான எதிரியாகவே நம்மிடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது நம் வாழ்நாளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உண்மையில் நாம் போராட வேண்டியது நம் மனதோடுதான். அப்படி என்று சொன்னால் அந்த மனதோடு யுத்தம் செய்வது எப்படி என்பதற்கான யுக்தியும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். மனதோடு யுத்தம் செய்வது எப்படி என்று தெரிந்திருப்பதற்கு முன்னால் மனம் எத்தகைய ஆயுதங்களை கொண்டு நம்மை எதிர்த்து போரிடுகிறது என்பதும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். மனதின் ஆயுதங்கள் தான் என்ன? நான் சொல்லவில்லை, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் அற்புதமாக மனதின் ஆயுதங்களாக எடுத்துக் கொடுக்கிறார் ஐந்தாம் திருமுறையில். காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமருமாச்சரிய விழலனும் கொலையன்று இயம்பு பாதகனுமமுமாம் இவ்வெழுவரும் இவர் குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய் அப்படின்னு பெருமானார் எடுத்துக் கொடுக்கிறார். மனதின் ஆயுதங்களாக 7 ஆயுதங்களை பெருமானார் வரையறை செய்கிறார். இந்த ஆயுதங்கள் மிக முக்கியமான ஆயுதங்கள். இவற்றோடு தொடர்புடைய இன்ன பிற ஆயுதங்களும் இருக்கின்றன. அப்ப நம் மனம் நம்மை எதிர்த்து எப்படி போரிடுகிறது என்று பார்த்தால் அது முதலில் ஒரு ஆயுதத்தை நம்மை நோக்கி பிரயோகம் செய்கிறது. அந்த ஆயுதம் காம உட்பகைவன்.
காமம் என்று சொல்லப்படக்கூடிய நமக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய பகைவன் என்கின்ற அந்த ஆயுதத்தால் நம்மை எதிர்த்து நம்முடைய மனம் போரிடுகிறது. அப்ப மனிதர்களின் மனம் காமத்தின் வயத்தில் இருக்கின்ற பொழுது மனிதர்கள் கருணையின் வயத்தில் இருப்பதில்லை. அப்ப கருணையின் வயத்தில் நின்றால்தான் மனம் நல்ல மனம். அப்போ இப்பொழுது மனம் எப்படி இருக்கிறது? தீய மனமாக இருக்கிறது. அந்த தீய மனம் நம்மை எதிர்த்து போரிடுகிறது. எதை கொண்டு போரிடுகிறது? ஆசைகளின் நெருக்கம் என்று சொல்லப்படக்கூடிய காமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயுதத்தை வைத்து நம்மை எதிர்த்து போரிடுகிறது. இது முதல் ஆயுதம். இரண்டாவதாக ஒரு ஆயுதம் மனம் பயன்படுத்துகிறது. அது கோபமென் கொடியனும் அப்படி பெருமானார் சொல்கிறார். கோபம் எனும் கூர்மையான கொடுமையான ஒரு ஆயுதத்தை கொன்று ஈவு இரக்கமே இல்லாமல் நம்மை எதிர்த்து போரிடுகிறது நம்முடைய மனம். மனிதர்களின் வாழ்வியலில் நாம் பிறந்தது முதல் ஒருவேளை மனிதர்கள் மரணம் அடைந்து விட்டால், மரணம் அடையக்கூடாது என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் இலக்கு. ஆனால் ஒருவேளை அவர்கள் மரணம் அடைந்து விட்டால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் எது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் இந்த கோபம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செயல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. யார் என்ன சொன்னால், எதை சொன்னால், நம்முடைய பேச்சை எதிர்த்து பேசினால், நம் எண்ணங்களுக்கு எதிராக செயல்பட்டால் இந்த கோபம் எனும் ஆயுதம் நமக்கு உள்ளே இருந்து வெளிப்பட்டு விடுகிறது. சில நேரங்களில் அது வெளிப்படும், சில நேரங்களில் வெளிப்பட முடியாததனால் உள்ளேயே புகைந்து கொண்டு இருக்கும். ஆக இந்த கோபம் என்று சொல்லப்படக்கூடிய கொடுமையான ஒரு ஆயுதம் நம்மை எதிர்த்து போரிட்டு கொண்டு இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு ஆயுதம் கனலோப முழு மூடனும் அப்படின்னு பெருமான் சொல்றார். முழுமையான மூடன், மூடன்லையும் கொஞ்சம் அரைகுறை மூடன்லாம் இருக்கிறான். இது முழு மூடன். என்ன அது மூடம் அப்படின்னு பார்த்தா கனலோபம், கனமான லோபம், லோபித்தனம், கஞ்சத்தனம். நம் கையில இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. நான் மட்டுமே சாப்பிடணும், நான் மட்டுமே நல்லா உடவுடுத்தணும், நான் மட்டுமே சொத்து சுகங்கள் சேர்க்கணும், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நான் இப்படி மட்டுமே நினைத்து கொண்டு மற்றவர்களுக்கு ஈ என்று கேட்பவர்களுக்கு கூட, கேட்காம இருக்கிறவங்களை விட்டுடுங்க, எனக்கு ஒண்ணு இல்லப்பா ஈன்னு யாராவது கேட்டால் கூட அவர்களுக்கு கூட ஒரு துரும்பை கூட அசைத்து போடாத லோபித்தனம். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, எச்சி கையால காக்கா கூட ஓட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கையில ஓட்டி இருக்கிற சாதம் கூட அந்த காக்கைக்கு போயிடுமா, அதனால காக்காயை கூட ஓட்ட மாட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப இந்த கஞ்சத்தனம் தம் வாழ்நாள் முழுவதும் மனதால் பிரயோகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பெரும்பாலும் நாம் உணர்வதே இல்லை. காமத்தை உணரக்கூடிய அளவிற்கு, கோபத்தை உணரக்கூடிய அளவிற்கு இந்த லோபம் என்று சொல்லப்படக்கூடிய கஞ்சத்தனத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் மனம் நிச்சயமாக இதை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. நான்காவதாக ஒரு ஆயுதம், கொடு மதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியம். கண் கெட்டு போன குருட்டுத்தனம் நிறைந்த கொடு மதம், கொடுமையான மதம் என்று சொன்னால் ஆங்காரம், அகங்காரம், ஆணவம், நான் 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 தான் எல்லாம், என்னுடைய ஜாதி தான் உயர்ந்தது, என்னுடைய மதம் தான் உயர்ந்தது, என்னுடைய சமயம்தான் உயர்ந்தது, என்னுடைய சமய தெய்வத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய தேவர் தான் உயர்ந்தது, என்னுடைய இனம்தான் உயர்ந்தது, என்னுடைய மொழிதான் உயர்ந்தது, இப்படி நான் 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 என்னுடைய பணம் தான் உயர்ந்தது என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆங்காரம் இருக்கிறது அல்லவா, கொடு மதம் எனும் துட்ட துஷ்ட குணங்கள் நிறைந்த கண் கெட்டு போன ஆங்காரி நான்காவது ஆயுதம். இந்த ஆயுதத்தை வைத்தும் மனம் நம்மை எதிர்த்து போரிடுகிறது. ஐந்தாவதாக அதுக்கு முன்னால் ஒரு ஆயுதம் வருகிறது, கடுமோக வீணனும். நான் சொன்ன கொடுமதம் என்பது ஐந்தாவது ஆயுதம். அதற்கு முன்பாக ஒரு ஆயுதமும் வருகிறது, கடுமோக வீணனும். மோகம், மோகம். பெருமான் சொல்லுவார், அவா ஆசை, காமம், மோகம் என்று வரையறைப்படுத்துவார். மோகம் என்று சொன்னால் ஒரு பொருளை அடைந்தே தீருவது, இல்லை ஒரு மனிதரை அடைந்தே தீருவது, ஒரு பதவியை என்ன செயல் செய்தாவது, தீச்செயல் செய்தாவது அடைந்தே தீருவது என்கின்ற அந்த வெறித்தனம் இருக்கிறது இல்லையா, இது மோகம். இதை பெருமானார் வீணா போன மோகம் அப்படின்னு சொல்றார், கடுமோக வீணனும். இது நான்காவது ஆயுதம். முதல் ஆயுதம் காமம், இரண்டாவது ஆயுதம் கோபம், மூணாவது ஆயுதம் கஞ்சத்தனம், நான்காவது ஆயுதம் மோகம், ஐந்தாவது ஆயுதம் இப்ப நான் சொன்ன கொடுமதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரி அகங்காரம். ஆறாவதா ஒரு ஆயுதம் இருக்கு, ஏமமறு மாச்சரிய விழலனும். விழலன் வீணா போனவன். மாச்சரியம் பொறாமை. நாம இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நாம சந்தோஷமா வாழ்றோம், மனநிறைவோட இருக்கிறோம் அப்படியான்னு பார்த்தா இல்ல, எதை பார்த்தாலும் பொறாமை. ஒரு பதவி நமக்கு கிடைக்கலைன்னா கிடைச்சவரை பார்த்து பொறாமை. நம்மை விட இன்னொருத்தர் பெருசா வீடு கட்டியிருக்காருன்னா அதை பார்த்து பொறாமை. நம்மை விட ஒருவர் அதிகமாக சம்பளம் பெறுகிறார் என்று சொன்னால் அதை பார்த்து பொறாமை. நம்மை விட ஒருவர் தேகத்தால் அழகாக இருக்கிறார் என்று சொன்னால் அதை பார்த்து பொறாமை. நம்மை விட ஒருத்தர் சௌபாக்கியங்களோடு இருக்கிறார் என்று சொன்னால் அதை பார்த்து பொறாமை. நம்மை விட ஒருவர் நன்றாக உணவு உட்கொள்கிறார் என்றால் அதை பார்த்து பொறாமை. வாழ்நாள் முழுவதும் பொறாமை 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 என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூர்மையான ஆயுதத்தால் மனம் நம்மை தாக்கிக் கொண்டு இருக்கிறது.
இது ஆறாவது ஆயுதம். ஏழாவது, கொலை என்று இயம்பு பாதகனுமாம். பாதகம் நிறைந்த கொலை செய்யக்கூடிய, நாம சன்மார்க்கத்துல யாரையும் கொலை பண்றது இல்ல, மற்றவங்களுக்கு பெருமாள் சொல்ற இந்த கொலை செய்யக்கூடிய பாதகம். மனம் கொலை பண்ணுங்க, மனம் கொலை பண்ணும். நாம் பிற உயிர்களை கொலை செய்யாமல் இருக்கலாம், ஆனால் நம் மனதால் ஒருவரை நாம் தாக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதை வெளிப்படுத்த முடியல, ஆனால் தாக்கிக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அதுவும் கொலைதான். பிற உயிர்களின் உடம்பில் இருந்து உயிரை நீக்குவது மட்டும் கொலை அல்ல, ஒருவருடைய மனதை நோகச் செய்வதும் கொலைதான். மனதால் அவர்களை கொலை செய்வதும் கொலைதான், அது பாதகம். அப்போ இந்த 7 கூர்மையான ஆயுதங்களால் காமம், மோகம், லோபம், மோகம், மதம், அகங்காரம், மாச்சரியம், இந்த 7 ஆயுதங்களும் இவ் எழுவரும் இவர் குற்ற உறவான பேர்களும். இந்த 7 பேர் நம்ம கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 பேருக்கு துணையா இன்னும் என்னெல்லாம் ஆயுதங்கள் இருக்கோ எல்லா ஆயுதங்களும் வந்து சேர்ந்து விடும். இந்த ஆயுதங்கள்லாம் யார்கிட்ட இருக்கு? நம்முடைய மனசுகிட்ட இருக்கு. நல்லா கவனிங்க, நான் எப்பவுமே நம்முடைய மனசுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மனசு யாருடைய மனசு? வேற ஒருத்தவங்களுடைய மனசா? இல்லை. மனம் 2 மனமாக இருக்கிறது. பெருமான் தெளிவாக சொல்கிறார், ஒன்று நல்ல மனம், இன்னொன்று தீய மனம். நல்ல மனம் எப்போவாதான் செயல்படும். அது சத்விசாரத்துல இருக்கும்போது செயல்படும், பக்தியில இருக்கும்போது செயல்படும், ஜீவகாருண்யத்தில் இருக்கும்போது செயல்படும், இப்பதான் செயல்படும். ஆனா இதற்காக நாம் ஒதுக்கக்கூடிய நேரம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. மற்ற நேரங்களில் நாம் உலகியல் சார்ந்துதான் இருக்கிறோம். அப்படி உலகியல் சார்ந்து இருக்கின்ற பொழுது இந்த 7 கூர்மையான ஆயுதங்களால், கொடுமையான ஆயுதங்களால் மனம் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படி மனம் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்நாள் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. நல்ல குணங்கள் நம்மிடம் வந்து சேர்வதில்லை. அப்ப இந்த 7 ஆயுதங்களை கொண்டு மனம் நம்மை தாக்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப இதற்கு எதிராகத்தான் நாம் யுத்தம் செய்ய வேண்டும். சரி, யுத்தம் செய்யணும். எப்படிங்க யுத்தம் செய்கிறது? எனக்கு தெரியலையே. காமத்தை ஜெயிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. கோபத்தை ஜெயிக்கிறது எப்படின்னு யாரும் எனக்கு சொல்லி தெரியல. கஞ்சத்தனம் இயல்பாவே எனக்கு வந்துருச்சு. நான் பிறந்ததுல இருந்தே ஆணவம் வளர்ந்துகிட்டே இருக்கு. எப்படிங்க நான் யுத்தம் பண்றது அப்படின்னா, ஒரே ஒரு ஆயுதம் இருந்தால் போதுங்க. ஒரே ஒரு ஆயுதம். இந்த ஒரே ஒரு ஆயுதத்தை வைத்து இந்த 7 ஆயுதங்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆயுதங்களை கொண்டு மனம் நம்மை தாக்கினாலும் நம்மால் அந்த யுத்தத்தில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இதையும் நான் சொல்லல, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமான் தான் சொல்றார். என்ன ஆயுதம் தெரியுங்களா? அற்புதமான ஒரு ஆயுதம், அது சரணாகதி எனும் ஆயுதம்.
நாம் தனித்து செயல்படுகின்ற வரையில் இந்த போராட்டம், யுத்தம் என்பது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அந்த யுத்தத்தில் பெரும்பாலும் நம்முடைய மனம்தான் வெற்றி பெறும். அதை எதிர்த்து செயல்பட வேண்டும் என்று சொன்னால் பிரம்மாஸ்திரமாக இருக்கக்கூடிய சரணாகதி, இறைவனின் தூய திரு பாதங்களில் சரணாகதி அடைந்தால் நம்மால் அந்த யுத்தத்தில் வெற்றி பெற முடியும். அதற்கு பெருமான் சொல்கிறார், எப்படி சரணாகதி அடைவது என்று பெருமான் சொல்கின்ற பொழுது, என் உயிர் நீ, என் உயிருக்கோர் உயிரும் நீ, என் இன்னுயிர்க்கு துணைவன் நீ, என்னை ஈன்ற அன்னை நீ, என்னுடைய அப்பன் நீ, என் அரும் பொருள் நீ, என் இதயத்து அன்பு நீ, என் நன்னெறி நீ, எனக்குரிய உறவு நீ, என் நற்குரு நீ, என்னை கலந்த நட்பு நீ, என் தன்னுடைய வாழ்வு நீ, என்னை காக்கும் தலைவன் நீ, கண் மூன்று தலைத்த தேவே அப்படின்னு பெருமானார் மகாதேவ மாலையில் சொல்கிறார். இதுதான் சரணாகதி அடைவது. நான் ஒண்ணுமே கிடையாது, நான் யாரு, நான் எதுவுமே கிடையாது. என் உயிர் யார் தெரியுமா? நீதான். அந்த உயிருக்கு உயிராக இருப்பவன் யார் தெரியுமா? அந்த உயிரை கொடுத்தவன் யார் தெரியுமா? நீதான். அந்த உயிருக்கு தலைவன் யார் தெரியுமா? அது நீதான். அந்த துணைவன் யார் தெரியுமா? அது நீதான். என்னை ஈன்ற அன்னை அம்மா யார் தெரியுமா? நீதான். என்னுடைய அப்பன் யார் தெரியுமா? நீதான். என் அரும்பொருள், நான் பெறக்கூடிய பொருள் யார் தெரியுமா? அது நீதான். என் இதயத்து அன்பு, காதல், கருணை, ஈரம், இரக்கம், ஜீவகாருண்யம் யார் தெரியுமா? அது நீதான். என் நன்னெறி, நான் இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்காக வகுத்து கொடுத்தப்பட்ட சன்மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய நன்னெறி எது தெரியுமா? அது நீதான். எனக்குரிய உறவு யார் தெரியுமா? அது நீதான். என்னை நன்னெறிப்படுத்தக்கூடிய குரு யார் தெரியுமா? அது நீதான். என்னை கலந்த நண்பன் யார் தெரியுமா? அது நீதான். என்னுடைய வாழ்க்கையே நீதான் என்று சொல்லி பெருமானாரின் திருக்கமல பாதங்களில் நாம் சரணாகதி அடைவோம் என்று சொன்னார். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை முன்னிறுத்தாமல் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரை முன்னிறுத்தி வள்ளல் பெருமானார் சொன்னதை போல் நம் வாழ்வியலை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அதுவே பூரண சரணாகதி. இந்த சரணாகதி இருந்தால் மனம் எத்தகைய ஆயுதங்களை கொண்டு நம்மை தாக்கினாலும் அந்த யுத்தத்தில் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும். மனதை ஜெயிப்பதற்கான ஒரே ஆயுதம் நான் ஒன்றுமே கிடையாது, என்னப்பா, என்னம்மா, என் அன்னை எல்லாம் நீதான் அப்படின்னு சொல்லி பெருமானாரின் திருக்கமல பாதங்களில் நாம் சரணாகதி அடைவோம் என்று சொன்னால் மனதை வென்று நிச்சயமாக எதிரற்ற இன்பத்தில் இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.